நண்பர்களே, youtube இல் சாதிக்கணுமா? கண்டிப்பாக சாதிக்கலாம். சரியா? அதற்கான ஐடியா மட்டும் தெரிஞ்சால் போதும். ஈஸியாக youtube இல் உங்களுக்கு தெரிந்த திறமைகளை பயன்படுத்தி நீங்கள் அதை கண்டென்ட்டாக மாற்றி நீங்கள் அப்லோட் பண்ணி உண்மையாக சொல்கிறேன், பணத்தை வந்து சம்பாதிக்கலாம் நண்பர்களே. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அனைவருக்கும் வணக்கம். நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நாம் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும், பார்த்து பயன்பெற முடியும். அதால் தான் நான் வந்து என்ன சொல்கிறேன்னா, சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ வந்து பாருங்கள் நண்பர்களே. கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். இன்றைக்கான பதிவில் வந்து என்ன பண்ண போகிறேன்னா, youtube இல் நீங்களும் சம்பாதிக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி வந்து அதற்கான டிப்ஸு என்ன, youtube tips என்ன, இதுதான் நம்ம வந்து இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். சரி நண்பர்களே, பெரும்பாலான மக்கள் வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தினந்தோறும் வேலைக்கு போகிறாங்க. சரியா? மாதம் ஒரு 15லேருந்து ஒரு 20,000 சம்பாதிக்கிறாங்க. அப்படி சம்பாதிக்கும்போது வந்து பார்த்தோன்னா அவங்களுக்கு அந்த வருமானம் போதுமா அப்படின்னா அந்த மாதத்துக்கு கண்டிப்பாக போதாது தான் அப்படின்ற மாதிரி 99% வந்து மனிதர்கள் வந்து சொல்லுவாங்க. சரியா? ஏன்னா அவங்களுக்கு இன்றைக்கி விற்கிற விலைவாசியில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த வருமானம் வந்து போதாது அப்படின்ற மாதிரி தான் ஃபீல் பண்ணி சொல்லுவாங்க. சரி சார், இதற்கு வந்து என்ன நம்ம மாற்று ஏற்பாடு செஞ்சால் அந்த வருமானத்தை மேற்கொண்டும் நம்ம ஈட்ட முடியும் அப்படின்னா, இதுக்கு ஒரு பேசிவ் இன்கம் வந்து நமக்கு தேவைப்படுது. சரிங்களா? நம்ம வேலை செய்கிறதோட ஒரு பேசிவ் இன்கம் இருந்தால் அட்லீஸ்ட் வந்து ஒரு 10லேருந்து ஒரு 20,000 பேசிக்காக இருந்தால் அது ஒரு 20, இது ஒரு 20, மொத்தம் 40,000 மந்த்லி வந்து ஒரு சராசரியாக ஆவரேஜாக வந்து நம்ம குடும்பத்தை வந்து சமாளிக்க முடியும், அந்த மாதத்தை வந்து ஓட்ட முடியும். சரிங்களா? ஸோ நான் அந்த பேசிவ் இன்கம்னு சொன்னேன் இல்லையா, இதற்காக தான் நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு youtube. சரிங்களா? இந்த youtube இன்றைக்கி எங்கே போனாலும் youtube youtube இந்த வார்த்தை கேள்விப்படாத ஆட்களே வந்து இருக்க மாட்டாங்க. சரிங்களா? அந்த அளவுக்கு வந்து பிரபலமான ஒரு நிறுவனம் தான் YouTube.
இந்த youtube மூலிமா இன்றளவும் வந்து பார்த்தோன்னா லேக்ஸ் கணக்கில் சம்பாதித்து கொண்டு தான் இருக்கிறாங்க. சரிங்களா? ஆனால் இங்கே நம்ம தமிழ்நாட்டிலன்னு சொல்லும் போது லேக்ஸ் கணக்கில் வந்து சம்பாதிப்பவங்க வந்து குறைவு தான் ஓரளவுக்கு. சரிங்களா? வேர்ல்டு லெவலில் வந்து லேக்ஸ் கணக்கில் சம்பாதிக்கிறவங்க அதிகம். ஓகேங்களா? ஸோ அவங்களால மட்டும் எப்படி முடியுது, இந்த youtube இல் எப்படி சாதிக்கிறாங்க, எப்படி முடியுது, அதற்கான வழிகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் உங்கள் திறமைகளை பயன்படுத்தி இந்த youtube இல் பணமாக சம்பாதிக்கலாம். சரிங்களா? உங்களுக்கு ஒரு திறமை இருக்கா, அதை வெளிப்படுத்துங்க, அது ஒரு வீடியோவாக எடுங்க, அது youtube இல் வந்து என்ன பண்ணுங்கள், அப்லோடு பண்ணுங்கள். நிச்சயம் உங்களுக்கு அதை மூலிமா ஒரு இன்கம் வந்து ஜெனரேட் ஆகும். சரிங்களா? சரிங்க சார், எடுத்தோன்னே வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணால் அமௌண்ட் வந்துருமா அப்படின்னா அதுதான் இல்லைங்க. ஓகேங்களா? முதல்ல நீங்கள் ஒரு மெயில் ஐடி, ஒரு சேனல் ஆரம்பிக்கணும். அந்த சேனல் ஆரம்பித்து என்ன பண்ணணும், நீங்கள் கண்டினியூஸாக அதில் வந்து உங்களுக்கு தெரிந்த திறமைகளை ஒரே கேட்டகிரியில் நீங்கள் வீடியோ வந்து அப்லோட் பண்ணணும். ஒரே கேட்டகிரியில் நீங்கள் வந்து வீடியோ வந்து அப்லோட் பண்ணால், அப்படி அப்லோட் பண்ணும்போது அந்த வீடியோ வந்து மற்றவங்க பார்ப்பாங்க. சரிங்களா? மற்றவங்க பார்க்கும்போது நமக்கு உடனடியாக பணம் வருமானம் இல்லை. நீங்கள் youtube வைத்திருக்கக்கூடிய அந்த நிபந்தனைகள், அந்த கேட்டகரி கிரிட்டேரியா அதை வந்து நீங்கள் ரீச் பண்ணணும். சரிங்களா? இப்போ இந்த லாங் வீடியோவுக்கு மட்டும் சொல்கிறேன் பாருங்கள். லாங் வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா 4000 வாட்ச் ஹவர்ஸ் தேவைப்படுதுங்க. உங்கள் சேனல் வந்து 4000 மணி நேரம் வந்து பார்க்கணும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா 1000 சப்ஸ்கிரைபர் வந்து உங்களுக்கு வந்து கம்ப்ளீட் பண்ணணும். ஓகேங்களா? இது தாங்க கேட்டகிரி. நீங்கள் அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம், மானிட்டேஷன் வாங்கலாம். சரிங்களா? மானிட்டேஷனாக இது இல்லைங்க, ஆட்சன்ஸ்லேருந்து உங்களுக்கு வந்து விளம்பரம் கொடுப்பாங்க. நீங்கள் இந்த கிரைட்டீரியா வந்து ரீச் பண்ணிட்டீங்கன்னா ஆட்சன்ஸ்லேருந்து உங்களுக்கு விளம்பரம் கொடுப்பாங்க. அந்த விளம்பரம் வந்து உங்கள் வீடியோவில் வந்து நீங்கள் அடுத்தடுத்து போடக்கூடிய மானிட்டேஷன் ஆகிட்ட பிறகு போடக்கூடிய வீடியோக்களில் வந்து உங்களுக்கு வந்து விளம்பரம் வந்து ஷோ ஆகும். அந்த விளம்பரம் வந்து மற்ற ஆடியன்ஸ்லாம் பார்க்குறாங்க இல்லையா, இது மூலிமா தான் நமக்கு அந்த இன்கம் அப்படின்றது வந்து ஜென்ரேட் ஆகும். இப்படி தாங்க youtube இல் வந்து நம்ம சம்பாதிக்க முடியும். சரிங்களா? மொத்தம் $100 சேர்ந்தால் உங்களுடைய ஆட்சென்ஸ் அக்கௌண்ட்லேருந்து அவங்க மாற்றி உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்து உங்களுக்கு அனுப்பிச்சி விடுவாங்க. இதுதாங்க youtube இல் வந்து சம்பாதிக்கக்கூடிய வழி. இல்லை முழுக்க முழுக்க நான் என்ன சொல்ல வரேன்னா, எப்பயுமே ஒரே கேட்டகரியில் நீங்கள் வீடியோ போடணும். சரிங்களா? செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு நாளைக்கு எந்த டைமில் வீடியோ போடுறீங்களோ அடுத்த நாளும் அதே டைமில் தான் போட முடியும்.
அதே டைமில் போடுங்க. ஓகேவா? இப்போ எக்ஸாம்பிள் காலையில் 8 மணிக்கு போடுறீங்க, அடுத்த நாள் வந்து 10 மணிக்கு போட்டால் அது உங்களுக்கு வந்து அவ்வளோ ஆடியன்ஸுக்கு வந்து போகாது. நீங்கள் ஒரே டைம்னால் கரெக்டாக 8 மணினா 8 மணிக்கு ஃபிக்ஸ் பண்ணிக்கிங்க, அவ்வளோதான். சார் தினமும் போட முடியுமா, எங்களுக்கு வேலையெல்லாம் இருக்குது அப்படின்னா இல்லைங்க. நீங்கள் வீக்லி ஒரு 3-4 வீடியோ கூட நீங்கள் போடலாம். ஆனால் எந்த டே, எந்த கிழமை, எந்த டைமு, இது நீங்கள் ரெகுலராக வந்து என்ன பண்ணால் ஃபாலோ பண்ணணும். ரெகுலராக நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா அழகாக சம்பாதிக்கலாங்க. சரிங்களா? நீங்கள் வந்து பெரிய பெரிய யூடியூபர்ஸ்லாம் வந்து பார்த்தோன்னா லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறாங்க. என்ன தெரியுமா காரணம்? அவங்க கரெக்டாக அந்த youtube கொடுக்கக்கூடிய நிபந்தனைகள் கிரைட்டேரியா பயன்படுத்தி அவங்க அந்த வீடியோ போட்டு சம்பாதிக்கிறாங்க. அதால் வந்து நீங்களும் உண்மையாக சொல்கிறேன், ஒரு பேசிவ் இன்கம் வேணும்னா சூப்பரான ஒரு தளம் தான் நம்ம youtube. சரிங்களா? நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, அதாவது கூகுளுக்கு அடுத்தது வந்து youtube தான். சரிங்களா? அதால் வந்து மக்கள் உலக அளவில் வந்து அதிகமாக பார்க்கக்கூடிய செகண்ட் பிளேஸ் அப்படின்னு சொன்னால் youtube தான். அந்த யூடியூப்பில் நாமளும் பிரபலமாகணுன்னா கண்டிப்பாக நீங்கள் கண்டினியூஸாக வந்து வீடியோ போடுங்க, கண்டினியூஸாக அந்த டைமில் வீடியோ போடுங்க, ரெகுலராக போடுங்க. உங்கள் திறமைகள் என்ன இருக்கோ அதை போடுங்க. ஒரு நாளைக்கு ஒரு திறமையை வீடியோ போட்டு அடுத்த நாள் வேறு கண்டென்ட்டு போடக்கூடாது. சரிங்களா? ரெகுலராக ஒரே வீடியோ ஒரே கண்டென்ட்டு. இப்போ எக்ஸாம்பிள் வந்து ஒரு கிளாஸ் நீங்கள் பசங்களுக்கு எடுக்கிறீங்கன்னா அதே மாதிரி தான் அதே கேட்டகரியில் தான் நீங்கள் தொடர்ந்து வந்து வீடியோ போடணும் நண்பர்களே. அப்போ தான் நம்ம ரீச் ஆக முடியும், நிச்சயம் வெற்றி பெற முடியும், நாமளும் சம்பாதிக்க முடியும். சரிங்களா? கண்டிப்பாக இந்த youtube tips உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் இதே மாதிரி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற youtube டிப்ஸை பற்றி நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.